எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த இனிய நேரத்தில் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இன்றைக்கும் உங்களோடு கூட இருந்து உங்களை தேவன் அழகாக அதிசயமாய் உங்களை நடத்தி செல்ல வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் இது முதல் கொண்டு என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருந்து உங்களை அவர் நடத்தி செல்ல அவர் வல்லவராயிருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கும்போது எத்தனை போராட்டங்கள், எத்தனை பாடுகள், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தர் நமக்கு உறுதுணையாய் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனாலதான் மீகா என்ற ஒரு மனிதன் இப்படி சொல்லுகிற போது சொல்லுகிறான், சத்துருவே நீ சந்தோஷப்படாதே, நான் இருளில உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறார், நான் கீழே தள்ளப்பட்டாலும் என் தேவன் என்னை தூக்கி விடுகிறார் என்று சொல்கிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கையில ஒரு கஷ்டம் பாடுகளை வரும்போது சில வேளையில சத்துரு அதை பார்த்து இதோடு உன் வாழ்க்கை முடிந்து விட்டது, தேவன் இவனை கைவிட்டு விட்டார், தேவன் இவனை மறந்து விட்டார் என்று சொல்லி அவர்கள் சந்தோஷப்படலாம். ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, என்ன தெரியுமா? நான் கீழே விழுந்தாலும் என் தேவன் என்னை தூக்கி விடுகிற தேவன். நான் இருளிலே உட்கார்ந்தாலும் இருள் என்னை சூழ்ந்தாலும் கர்த்தரோ எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறார் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இதைத்தான் இந்த வேத வசனத்துல நம்ம தியானிக்கிறோம். ஏசாயாவின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரத்துல நாங்கள் ஒரு வேத வசனத்தை கவனிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார் இருபதாவது வசனத்துல, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைந்து போவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்கிறார். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். இருள் சூழ்ந்த பாதைகள், மரண இருளின் பள்ளத்தாக்குகள், கண்ணீரின் ஒரு உருவ நடந்து போகிற நிலைமைகள், ஆனாலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். இந்த உலகத்தில் இருக்கிற சூரியன் காலையில உதிச்சு மாலையில மறைகிறது, ஆனால் அது மறுபடியும் மறுபடியும் உதிக்கிறது அல்லவா? இரவும் பகலும் மாறி மாறி இந்த உலகத்தை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரே நமக்கு வெளிச்சமாய் இருப்பதினால் இருள் நம்மை சூழ்வது இல்லை. நம்மளை சுற்றிலும் இருக்கிறதான காரியங்கள் ஒரு நாளும் உங்களை பாதிப்பதே இல்லை. உங்களுடைய துக்க நாட்களை தேவன் முடிவுக்குள்ளே கொண்டு வருவார். உங்கள் துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றுவார். உங்கள் பாடுகளை தேவன் மகிமையாய் மாற்றுவார். வேதத்தில் ஒரு வசனத்தை, ஒரு மனிதனை பற்றி பார்க்கிறோம். ஒன்று நாளாகமம் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல யாபேஸ் என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவனுடைய தாய் அவனை பெறும்போதே துக்கத்தோடே நான் அவனை பெற்றேன் என்று யாபேஸ் என்று பெயரிட்டார். யாபேஸ் என்றால் துக்கம்.
அவனுடைய வாழ்க்கையில எல்லாரும் அவனை பார்த்து ஏளனமாய் எள்ளி நகையாடி அடே துக்கம், அடே துக்கம் என்று சொல்லி சொல்லியிருக்கலாம். ஒருவேளையில அவன் பிறந்த நாள், ஒருவேளையில அவனுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட இழப்பாய் இருந்திருக்கலாம், ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்திருக்கலாம், ஒரு இழப்பு ஏமாற்றமாய் இருந்திருக்கலாம். அதனாலே அவன் துக்கமாகவே காணப்பட வேண்டியதா இருந்தது. ஆனால் ஒரு நாள் யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனிடத்துக்கு வந்தான். ஆண்டவரை பார்த்து ஜெபிக்க ஆரம்பித்தான். ஆண்டவரே, என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும், ஆண்டவரே என் நிந்தையை புரட்டும் என்று சொல்லி இஸ்ரவேலின் தேவனை நோக்கி ஜெபித்தான். ஆண்டவரை பார்த்து சொன்னான், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிங்க, என் எல்லைகளை விரிவுபடுத்துங்க, பெரிதுபடுத்துங்க, என் துக்க நாட்கள் முடியட்டும் ஆண்டவரே என்று சொல்லி தேவனை நோக்கி ஜெபித்தான். வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருள் செய்தார். அவன் துக்க நாட்கள் முடிந்தது, அவனுக்கு கர்த்தரே நித்திய வெளிச்சமாய் மாறினார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில இருக்கிற துக்கம் என்ன? உங்கள் வாழ்க்கையில சூழ்ந்திருக்கிற இருள் என்ன? உங்கள் வாழ்க்கையில ஒரு நிந்தையோடு, ஒரு அவமானத்தோடு, கடினமான சூழ்நிலையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கும் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உங்கள் இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறவர், உங்கள் குறைவை நிறைவாய் மாற்றுகிறவர், உங்கள் நிந்தையை அவமானத்தை புரட்டுகிற தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். எந்தெந்த சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் ஆண்டவரிடத்துல ஜெபிக்க போகிறீர்கள். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் துக்கத்தில மடிந்து கொண்டிருக்கிறீர்களா? என் வாழ்க்கை இருள் சூழ்ந்து விட்டதுன்னு நினைக்கிறீர்களா? கர்த்தரே உனக்கு நிச்சய வெளிச்சமாயிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த நேரத்தில் இயேசுவின் நாமத்தினாலே நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் யார் யார் இந்த செய்தியை கேட்கும் போது இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில எல்லா பக்கத்தாலும் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு துக்கத்தின் மேல் துக்கமாக ஆண்டவரே சுவாமி நிந்தையோடு வாழுகிறார்களோ, இன்றைக்கு அவர்களுடைய துக்க நாட்கள் முடியட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தரே நித்திய வெளிச்சமாயிருந்து அவர்களை பிரகாசிக்க பண்ணி வாழ்வை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய அன்பு கரத்துக்குள் உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.